ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பாருங்கள், இன்றைக்கி வந்து வீட்டில் சீத்தாப்பழம் பறிக்கிறது, அப்புறம் வீட்டில் என்னென்ன செடி இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து இந்த ஆப்பிள், ஆரஞ்சு அதெல்லாம் வந்து இருக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து இந்த சீத்தாப்பழத்துக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கி தான் வந்து சாப்பிட்டு பார்த்து அதோட ருசியை கண்டறிஞ்சிருக்கோம். ருசியை பார்த்துருக்கேன் நான். செம்ம டேஸ்ட்டுங்க. டெய்லியும் பார்த்தா நல்லா வாசம் அடிக்கும். அந்த கிட்டத்த போய் பார்த்தோன்னா அந்த பழத்தில் நல்லா வெள்ளையாக இருக்கும். பார்த்தாக்கா ஈலாம் மிக்கும். ஆனால் வந்து பழுக்காது. அழுத்தி பார்த்தோன்னே நாங்கள் எதேச்சியாக பார்த்தது தான். நல்லா அழுந்தி பார்த்தோம். ஒரு நாள் ஒரு 4 நாளுக்காக அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். எப்போ பழுக்கும் எப்போ பழுக்கும்னு சொல்லிட்டு பசங்க பார்த்துட்டே இருந்தானுவோ. திடீர்னு ஒரு நாள் போய் பார்த்தா நல்லா பழுத்துருச்சு. அப்படியே பறித்து சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டுங்க. முன்னெல்லாம் இருந்துச்சு, ஆனால் வந்து குரங்கு வைக்கல. இப்போ தான் வந்து எல்லோரும் தெருவில் உள்ளவங்கெல்லாம் 100 ரூபா காசு கொடுத்து இந்த குரங்கை விரட்டி வச்சுருக்கோம். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ காய்கறிகள்லாம் பார்க்க முடியுது, இந்த பழத்தெல்லாம் பார்க்க முடியுது. டெய்லி இந்த குரங்கு வந்ததுன்னா இந்த முட்டை பழம் எல்லாத்தையும் வந்து பறித்து வீணாக்கிட்டு போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் செடி எப்படி பூத்துருக்கு, அழகாக இருக்குது பாருங்கள். டெய்லி ஒரு 10-15 பூவுக்கு கம்மி இல்லாமல் பூக்கும். அடுத்தது தானாக உருவானது தான் அந்த சீத்தா கன்று. நாங்கள் வைக்கல. அதான் எப்போதும் நம்ம வைக்கிற கண்ணை விட தானாக வர கன்று தான் நல்லா ருசிக்குங்கிறது கரெக்டாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வரிசையாக 3 இருக்குது. அதே மாதிரி அடுத்தது பாரிஜாதம் பூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா வாசம், செம்ம வாசம் அடிக்குது. வீட்டு முன்னாடி வந்தாலே நல்லா. அடுத்தது முல்லை செடி, பின்னாடி கொய்யாக்காய் எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து குரங்கு தான் வைக்காது. பார்க்க மட்டும்தான் முடியும் காய் இருக்கிறத பழுக்கிறத. ஆனால் வந்து குரங்கு பறிச்சுட்டு போயிடும் எல்லாத்தையும். அடுத்தது இந்த சைடு பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரம். இதுலேயும் நல்லா இந்த வருஷம் நல்லா காய்ச்சிருந்தது. நாங்கள் ஊறுகாய் போட்டிருக்கோம். இதுவும் நல்லா காப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. ஆனால் அது என்ன மரம்னே இன்ன வரைக்கும் தெரியல. இந்த நாத்தங்காய் மரமா, கொளஞ்சிக்காய் மரமா, இல்லை ஆரஞ்சு மரமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது வீட்டில் பார்த்திங்கன்னா அடுத்தது கீழேயும் அங்கே பாருங்கள் ஒரு பேரிக்காய் மரம், பேரிச்சம்பழம் மரம் மாதிரி இருக்குது. அதுவும் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல என்ன மரம்னு சொல்லிட்டு. நெல்லியிலேருந்து எல்லா திராட்சை கொடியெலாம் இருக்குது. ஆனால் அது எங்கள் மண்ணுக்கு வராதா என்னன்னு தெரியல. இன்ன வரைக்கும் காய்க்கல. ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் காய்க்கல. அடுத்தது பழம் பறித்து சாப்பிட்டோம். எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு செம்ம டேஸ்ட்டு நானுவோம். இன்ன வரைக்கும் இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை, வாங்கினதும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் வெளியில் விற்றதை நான் கூட பார்த்ததே இல்லை. இந்த சீத்தாப்பழம்லாம் பறித்து சாப்பிட்டோம், இது இப்படி ஒரு டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இனிமேலும் இதை குரங்க கை வைக்காமல் காப்பாற்றி தண்ணி ஊற்றி நல்லா இன்னும் நிறையா பழம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. நீங்களும் சீத்தாப்பழம் பிடிக்குமா, சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நல்ல வேளை இதை வந்து 2 பேரும் இருக்கக்குள்ளே பார்த்தானுவோ. ஒருத்தவன் பார்த்துருந்தாலும் அடுத்த நாள் அந்த பழம் இல்லைன்னா அன்றைக்கி வீட்டில் கொலை தான். எப்படா அந்த 40 நாள் லீவு முடியுன்னு இருக்குது வீடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இன்னும் என்னென்ன மரம் இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.